இரும்பு பட்டறை உரிமையாளர் கொலை வழக்கில் மருமகன் கைது. வில்லியனூர் அருகே நடந்த இரும்பு பட்டறை உரிமையாளர் படுகொலை வழக்கில் மருமகனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். வில்லியனூர் அருகே உள்ள உருவையாறு அங்காளம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் வேதகிரி. இவர் ஒதியம்பட்டு சாலை கணுவாப்பேட்டையில் இரும்பு பட்டறை வைத்து கத்தி, அரிவாள் உள்ளிட்ட விவசாய கருவிகள் செய்யும் தொழிற்கூடம் நடத்தி வந்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இரும்பு பட்டறை தொழிற்கூடத்தில் வேதகிரி தலையில் சுத்தியால் அடித்து படுகொலை செய்யப்பட்டு கிடந்தார். வில்லியனூர் போலீசார் வேதகிரியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து வில்லியனூர் இன்ஸ்பெக்டர் கலையரசன், சப் இன்ஸ்பெக்டர் திருமுருகன் ஆகியோர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் விழுப்புரம் மந்தைவெளி பகுதியில் நேற்று பிற்பகல் தனிப்படை போலீசார் இரும்பு பட்டறை உரிமையாளரை கொன்ற வழக்கில் அவரது மருமகன் ஆறுமுகத்தை கைது செய்தனர். மாமனாரை கொலை செய்தது குறித்து ஆறுமுகத்திடம் போலீசார் நடத்திய விசாரணையில் இரும்பு பட்டறையில் இருவரும் இரவு ஒன்றாக சேர்ந்து மது குடிப்பது வழக்கம். கொலை நடந்த அன்று இரவு இருவரும் வழக்கம் போல் குடித்துக் கொண்டிருந்த போது ஆறுமுகத்தையும் அவரது குடும்பத்தை பற்றியும் வேதகிரி அவதூறாக பேசியுள்ளார். இதனால் மதுபோதையில் ஆத்திரமடைந்த ஆறுமுகம் அருகே இருந்த மட்டியால் வேதகிரி தலையில் அடித்துள்ளார். அதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டார். அதை கண்டு அதிர்ச்சியடைந்த ஆறுமுகம் அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கைதான ஆறுமுகத்தை போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.